காவியம் பாடவா காதலே. ஆனந்த், இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போவோமா?
வெளியே வா, எங்க சரோ?
எங்கேயாவது பக்கத்துல கொஞ்சம் கூட்டிட்டு போங்க ஆனந்த். எனக்கு வீட்டுக்குள்ளேயே உட்காரக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஹோட்டலுக்கும் வர வேண்டாம்னு சொல்லிட்டே எவ்வளோ நேரம் தான் இப்படி உட்காந்துருக்க முடியும் சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆனந்த், கூட்டிட்டு போறீங்களா?
ம் சரி சரோ, ஆனால் அம்மாட்ட கேட்டுக்கிட்டுமா?
அத்தை தான் உனக்கு பிடிச்ச மாதிரி இருன்னு சொல்லிட்டாவல்ல, என்ன வேணாலும் செஞ்சுக்கன்ட்டாவ, உனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் கேளுன்ட்டாவ. அதனால நம்ம வெளியே போயிட்டு வந்தா ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
இல்லை சரோ, அம்மாட்ட இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணும்ல. அம்மா இப்போ வந்துருவா, கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டு போமா?
ஆனந்த், அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டா, வாங்க இப்பயே போவோம். வேற எங்கேயும் வேண்டாத, பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குல்ல, அங்கேயாவது போயிட்டு வருவோம்.
ம் சரி சரோ, நீ ஆசைப்பட்டு கேட்க நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். நான் பைக் எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் ஆனந்த், நம்ம ரெண்டு பேரும் நடந்தே போவோம். கொஞ்ச தூரம் அப்படியே மெதுவாக நடந்துட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ம் சரி சரோமா, எழுந்துரு வா போலாம்.
முருங்கக்கா முருங்கக்கா முருங்கக்கா, வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா. ஒரு முருங்கக்காய் வாங்கினீங்கன்னா குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், அவியல் வைக்கலாம், ரசம் வைக்கலாம், ஏன் சூப்பு கூட வைக்கலாம். முருங்கக்கா வாங்க வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா, வாங்கிட்டு உடனே போங்கக்கா போங்கக்கா போங்கக்கா. என்னது இது, ஒரு சனம் வரும்ல? முதல் முறையாக வியாபாரம் பண்ண வந்திருக்கேன், எட்டி கூட பார்க்க மாட்டேங்க. எவ்வளோ ஒரு சமயம் முருங்கைக்காய் யாருக்கும் பிடிக்காதோ? வெறும் முருங்கைக்காய் மட்டும் விற்றா யார் வாங்குவா? நாளையிலேருந்து வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் பச்சை மிளகான்னு எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வரணும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து எப்படி விற்க முடியும்? என் புருஷன் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அவ்வளோதான். இன்னைக்கு மட்டும் நான் கொண்டு வந்த முருங்கைக்காயெல்லாம் விற்றுட்டுனா நாளைக்கு வேறு ஏதாவது காய் கொண்டு வந்துடுவேன். பேசாமல் ஆஃபர் வச்சு விற்றுட்டேன் என்ன? ஆமாம் ஆமாம், அதுதான் நல்ல ஐடியா. முதல்ல வியாபாரம் நடக்கிற மாதிரி ஒரு இடத்த பிடிச்சி உட்காருவோம். அதுக்கு பிறகு என்ன ஆஃபர் போடலான்னு யோசிப்போம். இன்னைக்கு இவ்வளோ முருங்கைக்காய் விற்காம வீட்டுக்கு போகக்கூடாது.
என்னது இது, வீட்டை பூட்டி சாவி வச்சுட்டு எங்க போனாலுவே? பெரிய கோமதி எங்க போனா? சின்னவ மாசமா இருக்கா, எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். வீட்டை பூட்டிட்டு இவ எங்க போனான்னு தெரியலையே. ஒருவேளை ஹோட்டல் கடைக்கு போயிருப்பாளோ? நான் எங்கேயும் போகாதேன்னு சொல்லி வச்சிருந்தேன் அவளை. எதுக்கு இப்ப இந்த ஓட்டம்? இது அவசியமாங்க. ஆனந்த பாத்துக்கன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ள அவனும் சேர்ந்து தான் கூட்டிட்டு போயிருப்பான் போல தெரியுதே. ஹோட்டலுக்கு தான் போக கூடாதுன்னு சொல்லிட்டேனே. பேரவு எங்க போனாவ ரெண்டு பேரும்? தோட்டத்துக்கு எங்கேயும் போயிருப்பாங்களோ? அங்க இப்ப எதுக்கு பிள்ளை தாச்சி பிள்ளைய கூட்டிட்டு போனா? ஹோட்டலுக்கு தான் போயிருப்பாவே. நான் சொன்னா இவளுக்கு ஏதாவது புரியுதா? அப்படி புரிஞ்சா இவன் ஏன் இப்படி நடந்துக்கிட போறா? 2-3 மாசமாவது வீட்ல இரு, நான் தெளிவா சொல்லிட்டேன். சொன்ன பிறகும் பெரியவ பேச்சு கேட்காம இவ பாட்டுக்கு வெளியே கிளம்பி போனா என்ன அர்த்தம்? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுனா இவ என்ன செய்வா? ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, இப்பதான் ஒண்ணு வந்திருக்கு. அத கவனமா பார்க்கணும்னு இவளுக்கு தோணுதா? இப்படி கெடுத்துடணும்னு அலையாளே. நானும் கிளி பிளிக்கு சொல்ற மாதிரி வீட்ல இருன்னு சொல்லியிருக்கேன். ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க. இப்படி போனா என்ன அர்த்தம்? எனக்கு அப்படின்னா இந்த வீட்ல என்ன மரியாதை இருக்கு? முதல்ல அவ எங்க இருக்கான்னு பார்த்து கூட்டிட்டு வரணும். இல்லைன்னா என்னால இந்த வீட்ல நிம்மதியா இருந்துக்கிட முடியாது.
என்ன ஆஃபர் போட்டால் வந்து வாங்குவாவ? இருக்கிறது வெறும் முருங்கைக்காய், இதை சமைச்சும் விற்க முடியாது. என்ன பண்ணலாம்? என்ன ஆஃபர் போடலாம்? 10 முருங்கைக்காய்க்கு ஒரு முருங்கைக்காய் இலவசம்னு சொல்லிட்டா என்ன? இது கரெக்டாக இருக்கும். எக்கா வாங்க, எக்கா வாங்க, முருங்கைக்காய் வாங்க, எக்கா வாங்க. 10 முருங்கைக்காய் வாங்கினா ஒரு முருங்கைக்காய் இலவசம்க்கா, வாங்கக்கா வாங்க. முருங்கைக்காய் வாங்க, வாங்கக்கா வாங்க. தோட்டத்துலேருந்து சுட சுட இப்போ பறிச்சுட்டு வந்ததுக்கா வாங்க. இதை மட்டும் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா தேன் மாதிரி இருக்கும் குழம்பு. 10 வாங்கினா ஒரு முருங்கைக்காய் இலவசம், வாங்கக்கா வாங்க. என்னது இது, ஒரு பக்கியும் காணும். முருங்கைக்கா முருங்கைக்கா.
குழந்தை, என்னது இது? முருங்கைக்காய் வியாபாரம்?
ஆமாம் பச்சைக்கிளி, வீட்டில் இருக்க போர் அடிக்குது, அதான் வியாபாரம் பண்ணக்கு வந்துட்டேன்.
ஓ அப்படியா, நல்ல விஷயம்தான். ஆமாம், ஒரு முருங்கைக்காய் எவ்வளவு?
ஆமாம், ஒரு முருங்கைக்காய் எவ்வளவு?
சுத்தம், வியாபாரம் செய்யும் உனக்கே தெரியாதா? ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கிறாய். ஒரு முருங்கைக்காய் விலை தெரியாமல் இருந்தால் எப்படி? சொல்லு குழந்தாய், ஒரு முருங்கைக்காய் விலை என்ன?
அது யோசிக்காம வந்துட்டேனே. என்னத்த சொல்ல, ஒரு முருங்கைக்காய் விலை என்னவா இருக்கும்? நம்மளுக்கு சும்மா கிடச்சிது, தோட்டத்துல இருந்தா பறிச்சுட்டு வந்திருக்கோம். அதுக்காக எல்லாத்தையும் சும்மா கொடுத்துட முடியுமா? ஒரு 5 ரூபா சொல்லி விற்போம்.
குழந்தாய், என்ன யோசிக்கிறாய்?
அது வந்து பச்சைக்கிளி, எவ்வளோ குறைச்சி கொடுக்கலான்னு யோசித்தேன். ஒரு முருங்கைக்காய் 5 ரூபா, 10 முருங்கைக்காய் 50 ரூபா, ஒன்று இலவசம்.
ஓ அப்படியா, சரி குழந்தாய். எங்கள் வீட்டில் இன்று முருங்கைக்காயில் தான் எல்லா பதார்த்தமும் செய்ய போகிறோம்.
செய் செய், புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, எல்லாத்தையும் முருங்கைக்காயிலே செய், ரொம்ப நல்லாயிருக்கும்.
<laughs> முருங்கைக்காயில் பாயாசம் வைக்கலாமா?
என்னது, முருங்கைக்காயில் பாயாசமா?
ஆமா குழந்தாய், முருங்கைக்காயில் கூட்டு, அவியல், பொரியல், ரசம், வறுவல் எல்லாம் செய்து விடலாம். ஆனால் இனிப்பு ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? அதான் முருங்கைக்காயில் பாயாசம் வைக்கலாமா என்று கேட்டேன்.
ஆஹா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வேணா என் மாமியார்ட்ட போய் கேட்டு வா.
சரி, அப்படி என்றால் நான் போய் கேட்டு விட்டு வந்து வாங்கட்டுமா?
குழந்தை தான் கேட்க சொன்னால் என்று கூறுகிறேன்.
ஐயோ, நீ பெரிய சரவலை இழுத்து விட்ருவ போல்க. எங்கள் வீட்டில் யார்கிட்டயும் நான் முருங்கைக்காய் வியாபாரம் பண்ணியேன்னு சொல்லிவிடாத.
ஏன் குழந்தாய்?
ஏனென்றால் யாருக்கும் தெரியாது.
ஓஹோ, இதே போல்தான் சரோஜா முன்னாடி தெரியாமல் வியாபாரம் செய்தாள். நீயும் இப்பொழுது அதையே ஃபாலோ பண்ணுகிறாயா?
ஆமாம், அப்பதான் நானும் பெரிய தொழிலதிபர் ஆக முடியும்.
ஓகே ஓகே, தொழிலதிபராக வாழ்த்துக்கள். இப்பொழுது எனக்கு 20 முருங்கைக்காய் கொடு.
பச்சைக்கிளி, 20 போதுமா?
அதான் 20க்கு 2 ஃப்ரீ இருக்கிறது அல்லவா? மொத்தம் 22 கொடு.
அது தந்துடுவேன். நீ ஒரு 50 100 வாங்குவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அவ்வளவு வாங்கி என்ன செய்வது? எனக்கு 22 போதும்.
சரி பச்சைக்கிளி, முதல் வியாபாரம் 100 ரூபா தான்.
ம், சரி. கேட்டுட்டு இருக்கேல்ல, எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கிய? பதில் சொல்லுங்க. அந்த டாக்டர் மாப்பிள்ள எந்த ஹாஸ்பிடல்ல வேலை செய்யும்?
எந்த டாக்டர் மாப்பிள்ளைய கேக்குற ராசாத்தி?
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதங்க. நீங்க தான் அவளுக்கு மாப்பிள்ளை பாத்தீங்களா? பிரியங்கா எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து சொல்லிட்டா.
என்னது, நான் மாப்பிள்ளை பார்த்தனா? யாருக்கு?
திரும்ப திரும்ப ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதங்க அண்ணே. உங்களுக்கு எதுவுமே தெரியாதோ? அவ மவளுக்கு நீங்க மாப்பிள்ளை பார்த்திருக்கீங்களா? அதுவும் டாக்டர் மாப்பிள்ளை. அவன் எங்க வேலை பார்க்கான்?
அது உனக்கு எதுக்கு ராசாத்தி?
ம், நானும் தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன்.
இவ எதுக்கு கேக்குறான்னு எனக்கு தெரியாதோ? சரியான வில்லங்கம் பிடிச்சவா. என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க தான் கேக்கா. சொல்லுவேனா நானு?
கேக்குறல்ல, பதில் சொல்லுங்க.
ராசாத்தி, எனக்கு தெரியாது ராசாத்தி. மீனா அண்ணன் இருக்கார்ல, அவருக்கு தான் இந்த விஷயம் தெரியும். வேணா வரியாவிய வீட்டில் போய் கேட்போம்.
மாமி, டாடி பொய் சொல்றாங்க. நான் மீனா கிட்ட கேட்டேன், டாடிக்கு மட்டும் தான் தெரியும்னு சொன்னா. ஏங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க.
இல்ல ராசாத்தி, எனக்கு எந்த உண்மையும் தெரியாது. மீனா சின்ன பிள்ளை, அவளுக்கு இதை பத்தி சரியா தெரியாது. நான் தான் மாப்பிள்ளை பார்த்து சொன்னேன்னு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கா. மாப்பிள்ளை மச்சான் பார்த்தது ராசாத்தி.
மச்சானா மச்சான்? சை, அவளோட அண்ணன் சொல்லுங்க. இல்லனா நம்ம சம்மந்தின்னு சொல்லுங்க. நீ மச்சான் சொன்னியே, மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, சம்மந்தி தான் சொன்னாரு.
பிரியங்கா, உன் மாமனார் தான் சொன்னாரா? இல்ல மாமி, அந்த மைனா டாடின்னு தான் சொன்னா. அது ஒரு சரியான கூறு கெட்டது. அது பேச்செல்லாம் நம்பிட்டு வந்தீங்க சொல்லுவியோ? உங்க அப்பாலாம் அந்த மாப்பிள்ளைய பார்க்கல. இவருக்கெல்லாம் அந்த அளவுக்கு விவரம் கிடையாது.
எப்பாடா, நம்பிட்டா.
அந்த மாப்பிள்ளைய பார்த்துருக்கிறது உன் மாமனார் தான். அவர்கிட்ட போய் அவன் எங்க வேலை பார்க்கான்னு கேளு. கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க மாமி. சொல்ற வரைக்கும் விடாத, உன் புருஷன்ட்ட கேளு. ம், சரி மாமி. அந்த மைனாவும் அவ ஆட்டக்காரி மாதிரியே ஏமாத்துக்காரியா தான் இருக்கா. உன்கிட்ட எப்படி பொய் சொல்லி விட்டுருக்கா பார்த்தாலா? ம், ஆமா மாமி.
ராசாத்தி, இப்ப நீ அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறா?
என்னவோ செய்யறே, உங்களுக்கு என்ன?
இல்ல, நீ விசாரிக்கிறத பார்த்தாலே சரியில்லையே.
எல்லாம் சரியா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவிய நம்ம சொந்தக்காரவியல் ஆயிட்டாவ. அதனால அந்த மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனான்னு நான் விசாரிக்கணும், அதுக்கு தான் கேட்கேன்.
உன்னைய பார்த்தா விசாரிக்க கேட்ட மாதிரி இல்லையே, வேற ஏதோ தப்பால தெரியுது.
என்ன தப்பா தெரியுது? நான் விசாரிக்க தான் கேட்டிருக்கேன், விசாரிக்கவும் செய்வேன்.
சரி ராசாத்தி, என்னமோ பண்ணு. இவளுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் அவர் வேலை பார்க்காருன்னு தெரிஞ்சாதானே உண்மையெல்லாம் போய் சொல்லுவா. தெரிய விட மாட்டேன்.
பிரியங்கா, அவ வேற எதுவும் சொன்னாலோ? இல்ல மம்மி, வேற எதுவுமே சொல்லல. ஆனா எப்ப பாரு அவங்க கூட போன்ல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா. சிரிக்கிறாளோ? சீக்கிரமா அழ வச்சிருவோம். மம்மி, அப்புறம் ஒரு விஷயம். அவளோட மம்மி மீனா இருக்காங்கல்ல, அவங்க நம்ம டேடிக்கு ரெண்டாவது ஒய்ஃப்னு அந்த மாப்பிள்ளை வீட்டில் தெரியாதா? எப்படி சொல்லுவாவே? சொல்லாம ஒளிச்சு மறைச்சு தான் கட்டி கொடுப்பாவே. தெரிஞ்சா யார் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு சம்மதிப்பாவே? அதுவும் டாக்டர் மாப்பிள்ளை எப்படி சம்மதிப்பா? ஆமா மம்மி, அதனால பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்றாங்க. சரி, நீ முதல்ல ஹாஸ்பிட்டல் பேரை கண்டுபிடி. அப்பதான் நம்மளே இந்த விஷயத்தை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த முடியும். அவளுக்கெல்லாம் டாக்டர் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதி இல்லை. அன்னாட வேலை செஞ்சு பிழைக்கவனுக்கு தான் இவ்வளோ கட்டி கொடுக்கணும். ம், ஓகே மம்மி, நான் அவர்கிட்ட கேட்குறேன்.
முருங்கா முருங்கா முருங்கா, வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா. 10 முருங்கைக்காய் வாங்கினா ஒரு முருங்கைக்காய் இலவசம்க்கா. வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா.
ஏ கோமரி, என்ன கோமரி இதெல்லாம்?
10 முருங்கைக்காய் வாங்கினா ஒரு நிமிஷம் இலவசம்.
என்னது, ஒரு நிமிஷம் இலவசமா?
ஒரு முருங்கைக்காய் இலவசம்னே.
என்ன இது வியாபார கொடுமை கோமரி? உன்னைய நான் முருங்கைக்காய் வியாபாரம் பண்ணிட்டு வான்னு சொன்னனா? நீ என்ன நினைச்சிட்டு இப்படி தெருவுல வந்து உட்கார்ந்துட்டு என் மானத்தை வாங்கிட்டு இருக்கா?
ஏத்தே, நான் மானத்தை வாங்கையில முருங்கைக்காய் வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, 10 முருங்கைக்காய்க்கு ஒரு முருங்கைக்காய் இலவசம். நீங்களும் வாங்கிட்டு போய் முருங்கைக்காய் பாயாசம் பண்ணி வைங்க.
என்னது, முருங்கைக்காய் பாயாசமா? கோமரி, உனக்கெல்லாம் பாவக்காயில தான் பாயாசம் பண்ணி ஊத்தணும். ஆமா, இவ்வளவு முருங்கை எங்க இருந்து வந்துச்சு?